போன வாரம் நாங்கள் வந்து கோயம்பேட்டில் இருக்கிற விஆர் ஷாப்பிங் மால் போயிருந்தோம். ஆக்சுவலாக அது நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் போனேன். ரொம்ப அழகாக இருந்தது. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அழகாக தண்ணிலாம் போட்டு பெயிண்டிங் அண்ட் வந்து ஆர்ட் ஒர்க் தான் பயங்கரமாக இருந்தது அந்த மாலில். ஸோ குழந்தை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணா. இங்கே பாருங்கள், அந்த சிமெண்ட்ரிலே ரொம்ப அழகாக அந்த ஆர்ட் ஒர்க்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த கதவே வந்து டிஃப்ரெண்ட்டாக அந்த பெல்லாம் வச்சுருந்தாங்க. இதுவே ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏன்னா ஷாப்பிங் மால்லாம் ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும், நம்ம அதுதான் பார்த்துருப்போம். ஆனால் இது மட்டும் கொஞ்சம் கலைநயம் மிக்க ஒரு ஷாப்பிங் மாலாக வச்சுருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் இந்த மாதிரிலாம் அழகாக பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க, ஆர்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அதுக்கும் மேலே ஒரு பெரிய பெல் ஒன்று மாட்டியிருந்தாங்க. ரொம்ப அதில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தது அந்த பெல்லை. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலைநயம் மிக்க ஒரு பெல் வந்து அங்கே மாட்டியிருந்தாங்க. செம்ம வெயிட்டுங்க, விழுந்தா அவ்வளோதான் போல் அந்த மாதிரி இருந்தது. பயமாக இருந்தது கீழே நிற்கவே. அவ்வளோ பெரிய ஒரு பெல்லு, சூப்பராக இருந்தது அது பார்க்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் ஃபுல்லுமே வந்து கீழே எல்லாமே ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமான கலர் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுவும் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அண்ட் ஒவ்வொரு வால்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான ஆர்ட் ஒர்க்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த வால்லாம் எவ்வளோ அழகாக ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் எந்த ஷாப்பிங் மால்லையும் நான் பார்த்ததில்ல. Because ரொம்ப ஸ்டைலிஷான ஷாப்பிங் மால்ஸ் தான் இருக்கும் இல்லையா. ஸோ அதில் இது கொஞ்சம் டிஃபராக இருந்தது. அண்ட் அந்த லைட்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த இடத்துல நியர்பை அங்கே நின்று பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அந்த இடம் வந்து போகும்போதே ரொம்ப அழகான ஒரு ஃபீல் கொடுக்கும். ஸோ அழகாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வந்து சென்னை வந்தீங்கன்னா இந்த மாதிரி விஆர் மால் போய் பாருங்கள். பட் ஷாப்பிங் பண்ணுற அளவுக்கு பெரிய விஷயம் எதுவும் இல்லை. ஏன்னா எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி. ஒரு ஃபுட் கூட நம்ம வந்து போய் அங்கே சாப்பிட முடியாது. பாருங்கள், ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட், அங்கே இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு சைனீஸ் ஸ்டைல் ரெஸ்டாரண்ட். ஸோ ரொம்ப அழகாக இருந்தது அது பார்க்கவே. ஸோ த்ரீ டி பெயிண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே த்ரீ டி பெயிண்டிங்கு. அங்கே இருக்கிற ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட் ஆகட்டும், ஒவ்வொரு ஷாப் ஆகட்டும், எல்லாமே வந்து சம்திங் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ அது ரொம்ப அழகாக நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப கூட்டம்லாம் இல்லை. ஆக்சுவலாக ஈவினிங் மேலே தான் கூட்டம் வர ஆரம்பிச்சது. ஏன்னா அங்கே மேலே வந்து தேட்டர் இருக்குது உங்களுக்கு. ஸோ தேட்டரும் நீங்கள் போயிட்டு படம் பார்த்துட்டு அப்படியே வந்துடலாம். ஸோ ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் காலியாக தான் இருந்தது. மேபி ஈவினிங் மேலே வருவாங்களா என்னன்னு தெரில எனக்கு. ரொம்ப ரொம்ப கூட்டமாக இல்லாமல் ஓரளவுக்கு போகணும், என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஷாப்பிங் மால் நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். குழந்தைகள்லாம் வந்து சேஃப்டியாக கூப்பிட்டு போகலாம். ரொம்ப கூட்டம் இல்லாத ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஸோ எக்ஸ்லேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப அழகாக லைட்டிங்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க மாலு. ஸோ அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம் நாங்கள். பெருசாக ஒன்றும் பண்ணல. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே பெயிண்டிங் தான், எதுவும் ஸ்டிக்கர் ஒர்க் அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே பெயிண்டிங் ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது அது பார்க்கவே.
அண்ட் கீழே பாருங்கள், அங்கே நான் க்ரீன் கலர் ஸோ அங்கே லிஃப்ட் இருந்தது, அப்படியே யூட்டன் போட்டாச்சு. ஸோ நான் இவங்க வெளியே போயிட்டு வந்தாங்க, அதுக்குள்ளே நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்தேன். அண்ட் வந்து ப்ளே ஏரியா ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் ஒரு ஆஃப்டர்நூன் போல் போயிருந்தோம், அதனால் அங்கே கிட்ஸ் யாரும் அதிகமாக இல்லை. அதுவும் இல்லாமல் வீக்கெண்ட் கிடையாது, அது வீக் டேஸ்லேயே தான் போயிருந்தோம். இந்த மாதிரி இந்த ட்ரெயின்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ப்ளே ஏரியா போனீங்கன்னா இதெல்லாம் ஆக்சுவலாக வந்து எதுவும் நாங்கள் வந்து பே பேலாம் பண்ணலை. Because அவன் எதுவும் நம்பி நம்ம பே பண்ண முடியாது, அவன் ரொம்ப பயப்படுவான்றதுனால. அதனால் சும்மா அப்படியே விளையாட விட்டோம். அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஓடி ஓடி அங்கங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஷூட் பண்ணுற அந்த ஏரியா, அது ஷூட்டிங் ஏதோ ஒரு பாட்டுக்கு அவர் விளையாடினாரு. நாங்கள் ஓகே விளையாடுப்பா ஜாலியாக இருப்பான்ற மாதிரி நாங்களும் விட்டுட்டு எங்களை சைடில் சோஃபா போட்டிருந்தாங்க. நாங்களும் ஓரம் கட்டி கொஞ்ச நேரம் உட்காரலான்னு அப்புறமா போய் உட்காந்துட்டு இருந்தோம் அவர் விளையாடுற வரைக்கும். ஸோ கண்டிப்பாக கிட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி ப்ளே ஏரியாலாம் கூப்பிட்டு போங்க வீக்லி ஒன்ஸ் ஆச்சும். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி. ஸோ ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி, நம்ம பே பண்ணணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா பே பண்ணியே ஆகணுன்ற அவசியம்லாம் இல்லை. சும்மா கொஞ்ச நேரம் அவங்க போய் சுற்றி பார்த்துட்டு விளையாடிட்டு வர போகிறாங்க. யாரும் எதுவும் திட்டலாம் மாட்டாங்க, எதுவும் சொல்லலாம் மாட்டாங்க. குழந்தைங்க தானே, அவங்க ஆசைக்கு அவங்க விளையாடிட்டு வரட்டும். இந்த பாருங்கள், குதிரை இருந்தது இந்த மாதிரி, அது சவுண்டோடு போயிட்டு இருந்தது. நான் ஜஸ்ட்டு சும்மா உட்கார வச்சேன், அவ்வளோதான். இதெல்லாம் ஓ ஐ மீன் அது ரொம்ப ஷேக் ஆகிடுச்சுன்னா பயந்து இறங்கிடுவாங்க. அண்ட் ஏதோ ஒரு ஃபேமிலி அந்த காரில் உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. நல்லா தான் இருந்தது. ஸோ அவ்வளோதான் அவங்களோட ஆசை. ஸோ கண்டிப்பாக கிட்ஸை இந்த மாதிரி இடத்துக்கு கூப்பிட்டு போங்க. ப்ளே ஏரியா எல்லா இடத்துலையும் இருக்குது. அண்ட் இந்த ரெஸ்டாரண்ட் பாருங்கள், காரைக்குடி மாதிரி ஒரு டைப்லேயே வந்து ஒரு காரைக்குடி வீடு மாதிரி ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அந்த ரெஸ்டாரண்ட் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக வுட் வுட் ஒர்க் பண்ணியிருந்தாங்க, லைட்டிங் வுட் ஒர்க் எல்லாமே இருந்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த காரைக்குடி. ஆக்சுவலாக அது காரைக்குடி ரெஸ்டாரண்ட் தான். உள்ளேயும் சூப்பராக இருந்தது பார்க்கவே. போய் பா சாப்பிட்ணும் போல் ஒரு ஆசை இருக்கும், அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும், அந்த மாதிரி இருந்தது. மற்றபடி நீங்கள் கடையிலலாம் போய் ஷாப்பிங் பண்ணுற அளவுக்கு இல்லை, எல்லாமே ரொம்ப ஹை, என்ன சொல்கிறது, ரொம்ப ஹை கிளாஸ் பீப்புள்ஸ் வந்து ஷாப்பிங் பண்ணுற விஷயங்களாக தான் இருந்தது அங்கே எல்லாமே. அண்ட் then வந்து மேலே ஃபுட் கோர்ட்க்கு போகிறோம். ஃபுட் கோர்ட் போயிட்டு சாப்பிட்லான்னு போனோம். ஆக்சுவலாக வெளியே ஒரு டீ வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், நார்மலாக ஒரு சாய் கிங்ஸில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் நம்ம டீ வாங்குகிறோம் அப்படின்னா, அதே சாய் கிங்ஸில் இந்த ஃபுட் கோர்ட்டில் இருக்கிற டீ ஐம்பது ரூபா. ஸோ ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு டீ வாங்கி குடிக்கணுமா, எதுக்கு மணி இப்படி வேஸ்ட் பண்ணணும், தேவையில்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் போனோம். எல்லாம் பார்த்தோம், விசாரித்தோம். பாப்பாவுக்கு மட்டும் ஒரு சமோசா மட்டும் வாங்கிட்டோம். சமோசாவே ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க.
வெளியே டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இருக்குது, அப்படியே டபுள் ரேட் உள்ள எல்லாமே. அது கொஞ்சம் காஸ்ட்லி தான் இந்த ஃபுட் கோர்ட்டு. நீங்கள் எந்த மால் போனீங்களாலுமே டபுள் ரேட் தான். ஃபோரம் மால் ஆகட்டும் எல்லா இடத்துலையும் இப்போ வந்து டபுள் ரேட் ஆக்கிட்டாங்க. ஏன் அப்படி பண்ணிட்டாங்கன்னு தெரியல. பட் என்றைக்கும் ஒரு நாள் ரேராக போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து வாங்கி சாப்பிட்லாம். நாங்கள் அடிக்கடி போவோம் சுற்றுவோன்றதுனால இந்த விளையாட்டுலாம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்து யூட்டன் போட்டு வீட்டுக்கு வந்து எப்பவும் குடிக்கிற எங்களுக்கு பிடிச்ச அந்த டீ கடைக்கு போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு சமோசா சாப்பிட்டோம் மறுபடியும். நீங்கள் பாருங்கள், சமோசா மட்டும் வாங்கினேன். எந்த விலை கேட்டாலும் ஓவர் ரேட் சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டு அங்கே ஃபுட் ஏரியா இருக்குது. அங்கே பாருங்கள், எங்கே ஏறி உட்காந்துட்ருக்கான். அப்பாவும் பிள்ளையும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்ருக்காங்க. பயமாக இருக்குது அங்கே நிற்கவே, பார்க்கவே பயமாக இருக்குது. ஏன்னா கண்ட கண்ணாடிலாம் எப்படிடா நம்புறது, இறங்குடா கீழேன்னு நான் கத்திட்டு இருந்தேன். ஸோ அந்தளவுக்கு பயமாக இருந்தது கீழேருந்து பார்க்க. அவன் ஓரமாக ஒட்டி உட்காந்துட்டு இருந்தான் அந்த கண்ணாடிக்கிட்ட. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கீழே கூப்பிட்டு வந்தாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ தனியாக இங்கே ஒரு ஃபுட் ஏரியா மாதிரி வச்சுருந்தாங்க. சும்மா டேபிள் சேர்லாம் போட்டு அழகாக இருந்தது இந்த இடம். வயசானவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அண்ட் வந்து மேலெல்லாம் பாருங்கள், அந்த லைட் ஃபேன்லாம் அழகாக இருந்தது. வால் ஃபுல்லாக பெயிண்ட் ஆர்ட் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஒரு கேரளா ஸ்டைலோ சம்திங் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஈவினிங் டைமில் எல்லோரும் உட்காந்து ஸ்நாக்ஸ் டீலாம் குடிச்சிட்டு இருந்தாங்க. இங்கே டீ கேட்டாலும் அதே வேலை தான் சொன்னாங்க. போங்கடான்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி நேராக வந்து நம்மளுடைய டீ ஷாப்பில் சூப்பராக ஒரு இஞ்சி டீ வாங்கி குடித்தாச்சு. ஸோ இஞ்சி டீயும் ஸ்நாக்ஸும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதோட வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான், பாய்.